மாமன்னர் பூலித்தேவனின் 309வது பிறந்த நாளை முன்னிட்டு பூலித்தேவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்கள் கேள்விகளுக்கு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பதிலளித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தேர்தலில் தமிழகத்தின் மக்களை அன்பை பெற்று மீண்டும் முதலமைச்சராக ஆக இருக்கிற 2026 முதலமைச்சராக ஆக இருக்கிற நம்முடைய தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், எங்கள் அத்தனை பேருடைய அன்பிற்குரிய ஆருயிர் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க இங்கே அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பில் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாவட்ட கழகத்தின் அனைத்து பொறுப்புள்ளவர்களும் வந்து 309வது ஜெயந்தி விழாவை கொண்டாடுகிற மாமன்னன் பூலித்தேவனுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து சுதந்திர போராட்டத்திற்கு தியாகம் செய்த அந்த மாவீரனை நினைந்து, அந்த கர்ம வீரனை நினைந்து எல்லோரும் வணங்கி வந்திருக்கிறோம் என்பதை அன்போடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது அருமையாக அவர் மத்திய அமைச்சர் முருகனே சொல்லியிருக்கிறாரு. இதுக்குன்னு தனியாக கார் பந்தயம் இடத்துக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடத்தலாம், இவர் குறுகிய இடத்துல நடத்துறது சிறப்பு இல்லைன்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தினுடைய இணையமைச்சர் முருகன் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறுகள் இருந்தால் அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு போய்
அவங்க ஒன்றும் மாற்றுவேன்னு சொல்லுங்க.
அதான் இப்போ கேளுங்க. இப்போ எந்த சொன்னாலும் நாங்கள் சொன்னால் செவிடங்காதில் ஊதுன சங்கர் மாதிரி இருக்கும். அடுத்த 26இல் முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் இந்த மணிமண்டபத்தை கட்டுவதற்கு எப்படி மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா கடம்பூர் ராஜு இங்கே செய்தித்துறை அமைச்சராக இருக்கும்போது செய்தார்களோ அதே போல் அத்தனை திருத்தங்களும் மக்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை செய்வோம் என்பது அரசு விழாவாக அறிவித்து நன்மை செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசு விழாவை அறிவிச்சு.
அரசு அறிவிச்சாச்சுல.
ஐயா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழகத்தில் உள்ள கிராமங்கள் எல்லாம் மது மற்றும் போதை இது வந்து அதிகரித்ததுனால ஒவ்வொரு கிராமத்திலும் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து விதவையா இருக்காங்கன்னு சொல்லி. இதே மாதிரி போன தேர்தலில் வந்து கனிமொழி எம்பி பேசும்போது அதிமுக ஆட்சியில வந்து மது அதிகமா இருந்துன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்று, இதுக்கு தினசரி எங்கள் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டிருப்பதற்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து தினசரி நடக்கிற கற்பழிப்பு, கொலைகள், கொள்ளைகள் அத்தனையுமே சொல்லி ஒரு மோசமான ஆட்சி பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் சொன்ன மற்றவர்கள் சொன்ன கம்பேரிசனும் எங்கள் ஆட்சியில் இருந்த கம்பேரிசனும் இந்த ஆட்சியில் இருக்கிற மது விலக்கு கொள்கை போதைகள் அத்தனையும் யார் எங்கே அதிகமாக இருந்தது என்பதை பார்த்தால் நிச்சயமாக பொம்மை முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது தினசரி நாம் பத்திரிகையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தினசரி கன்னித்தீவு போல போய்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு.
முன்னாள் முதல்வர் வந்து முதலீடுக்காக, தொழில் முதலீட்டுக்காக வெளிநாடு போய் ஏகப்பட்ட திட்டங்கள் இருந்தாங்க. இப்போ முதல்வர் போயிருக்காங்க, அது குறித்து.
அதாவது ஒவ்வொரு அரசாங்கமும் போகலாம். நேற்றைக்கு எங்களுடைய கழகத்தின் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இங்கு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி, மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை திறப்பதற்கு 27 கோடி ரூபாய் இருந்தால் அதை திறக்கலாம். 50,000 தொழிலாளர்கள், 5 லட்சம் விவசாயிகள் நன்மை அடைவார்கள். அதை பார்க்காமல் நமது ஊரில் இருக்கிற தொழிற்சாலையை மூடிவிட்டு அமெரிக்காவில் போய் அவர் தொழிலுக்கு முதலீடு ஏற்பது என்பது அவருடைய கவனத்தை தமிழ்நாடு பக்கம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திருப்பவில்லை. எனவே உள்ளூரில் தமிழ்நாட்டில் மூடி கிடக்கிற தொழிற்சாலைகளை திறந்தாலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கிடைக்கும் என்பதுதான் அதுக்கு உதாரணம். எனவே இங்கே எல்லாம் பார்த்துவிட்டு அமெரிக்காவுக்கு சென்றிருந்தால் நல்லது என்று நினைக்கிறோம். வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், பார்த்துக்கொள்வோம்.
சரி சரி.
இது அவங்கவுங்க விருப்பம் தம்பி. இப்போ ஒன்றுமே குழந்தையே பிறக்காதவங்களுக்கு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வரட்டும், பேசிக்கலாம். அதை பார்த்து அதை.
மாமன்னர் பூலித்தேவனின் 309வது பிறந்த நாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் செவலில் அமைந்துள்ள பூலித்தேவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.